உங்களை வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆடு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மாலை வரைக்கும் செம்மறி ஆடு சந்தை நடைபெறும். மறுநாள் வெள்ளாடு வரும். வாங்க நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சந்தையை பார்ப்போம் வாங்க.
சந்தைக்கு வந்துள்ள டாப் ரேட்டில் இதுவும் ஒன்று. இது வந்து ஒரு மூன்றரை மாத குட்டி, ஒரு பதினஞ்சு கிலோ உயிரிட இருக்கும். பதினாலு ஐநூறுன்னு முடிஞ்சிச்சு. இது வந்து வளர்ப்புக்கு நல்லா ஏற்றது தான். வாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் பற்றி கொஞ்சம்
நம்ம நண்பர் நம்ம சப்ஸ்கிரைபரு விருதாச்சலத்துலேருந்து கஜேந்திரன் நேற்று நைட்டு திடீர்னு கூப்பிட்டாரு. ட்ரெயின் புக் பண்ணியிருக்கேன், நம்ம குட்டி வேணும்னு சொன்னார். குட்டி வந்தார். நமக்கு நல்ல குட்டியாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. எப்படின்னு சொன்னால் நம்ம கருப்பு அவர் தான் வியாபாரி. அவர்கிட்ட ஒரு அவர்கிட்ட இருந்து ஒரு முப்பது குட்டி, வெளியே ஒரு பத்து குட்டி, ஒரு நாற்பது குட்டி பக்கம் பிடிச்சிருக்கோம். அவர் ரெண்டாவது தடவை. அதனால் அவருக்கு பெரும் எதுவும் கமிஷனும் வாங்கலை. வரக்கூடிய காலங்களில் நம்ம ஃபுல்லாக அவர் சப்போர்ட் நம்ம சப்போர்ட் இருக்கும். நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு முழுசாக வளர்க்கறதுக்கு நம்மளோட ட்ரைனிங் வரக்கூடிய காலங்களில் இருக்கும். சரி,
சந்தைக்கு வந்ததில் இது ரெண்டாவது டாப் குட்டி தான். இது வந்து மூணு மாத குட்டி, சராசரியாக பதிமூணு பதினாலு கிலோ இருக்கும். இது பதிமூணாயிரத்துக்கு முடிஞ்சிச்சு. ஆனால் இது வந்து நல்ல ப்ரீடு தான். இது வளர்ப்புக்கு நல்லா ஏற்றது தான். அப்புறம் நம்ம வந்து கண்டிப்பாக விருதாச்சலத்துலேருந்து வந்த சப்ஸ்கிரைபர் நம்ம கஜேந்திரன் கண்டிப்பாக பிடிச்சி கொடுக்கணும்னு நம்ம உள்ளே பூந்துட்டோம். இந்த குட்டி இறங்கின உடனே நம்ம அந்த நம்ம கருப்பு தான் நம்ம நரிக்குடிலேருந்து கொண்டு வந்திருக்காரு. இவர் வந்து குட்டி சூப்பர் குட்டி. இது சராசரியாக பதினெட்டில் பதினெட்டு கிலோ பத்தொம்போது கிலோ இருக்கும். இது வந்து இறங்கினோடனே சுற்றி கூட்டம் கூடிருச்சு. ஏன்னா உங்களுக்கு நான் சந்தையை பொறுத்தளவுக்கு டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராக்கி. உங்களுக்கு இருபது வியாபாரி கொண்டு வந்தாலும் ஒரு வியாபாரியை சுற்றி கூட்டங்கள் இருக்கும். ஏன்னா குட்டியை வழக்கமாக வாங்குறவங்களுக்கு எது நல்ல ப்ரீடு, எது வாங்கினா நல்ல லாபம் இருக்கும், எதை வாங்கி மாற்றி விட்டால் லாபம் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வழக்கமாக வந்தவங்களுக்கு தெரியும். நம்மளும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ குட்டி நீட்டு போக்காக இருக்குங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை ஓங்குதாங்களாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த குட்டிகளுக்கு பொருந்தும். எல்லாமே நாலு மாத குட்டி தான், நாலு மாதத்துக்கு மேலே உள்ள குட்டி தான், அஞ்சு மாதமும் இருக்குது. இது வந்து வாங்கி நல்லா நம்ம கரெக்டான ரேட்டு கொடுத்து வளர்த்தா நல்ல நல்ல லாபம் தான். விலை வச்ச வியாபாரி சொன்னது பதினாறு ஐநூறு. ஏன்னா வியாபாரி எப்படி வைப்பாங்கன்னா அந்த டிமாண்டை பொறுத்து இருக்கு, கிராக்கியை பொறுத்து இருக்குது. கூட்டம் கூடிருச்சுன்னா ஒரு விலையை வச்சுருவாங்க. இருந்தாலும் நான் விலையை உடைக்க நான் என்ன பண்ணேன்னா உள்ளே இறங்கிட்டேன். உள்ளே இறங்கி நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நீங்கள் கருப்பு, நீங்கள் கண்டிப்பாக நம்மளை குறைச்சி கொடுக்கணுங்கிற மாதிரி நம்ம தெளிவாக பேசணும். அவர் இல்லை நான் பதினாறு கிலோ குறையவே மாட்டேன்னாரு. ஆனால் சுற்றி சுற்றி உள்ளவங்க எப்படா நம்ம வெளியே போவோம் வாங்கலான்னாங்க. கால்லாம் பாருங்கள், இதெல்லாம் நெல்லூர் சுட்டுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய குட்டி தான். ஒரிஜினல் பிரீடு. மூஞ்சிலாம் நல்லா டார்க்கு, நல்லா கருப்பு விழுந்திருக்கு. இதெல்லாம் நல்லா எந்திக்கக்கூடிய குட்டி. இது நம்மளை அனுபவத்தில் நம்ம சொல்கிறோம். இது வாங்கினா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வளர்த்தா போதும். நம்ம சொன்னோம், நம்மளை நம்பி சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க கருப்பு, நீங்கள் எப்படியாவது நீங்கள் ஒரு பதினாலு கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். பதினாலு ஐநூறு கேட்டோம். ஆனால் வெளியே இருக்கவங்க நம்மளுக்கு தெரியும், இது வந்து நம்ம நேராக அவங்க பதினாறுனா நம்ம பதினஞ்சுன்னு கேட்கக்கூடாது. நம்ம ஒரு டார்கெட் வச்சுருந்தோம், கடைசி பதினஞ்சு வரைக்கும் முடிக்கலான்னு. ஏன்னா இது கறி எடைக்கே சராசரியாக பன்னெண்டு கிலோ தாராளமாக விழும். ஏன்னா நான் எல்லாம் தூக்கி பார்த்து அதை வெயிட்டெல்லாம் நம்ம வந்து கெஸ் பண்ணி தான் நம்ம சொன்னோம். அதனால் கடைசியாக பதினஞ்சுக்கு எப்படியாவது முடிச்சிடலாம்னு சொல்லி சண்டை போட்டு எப்படியாவது முடிச்சிடலாம்னு சொல்லி இருந்தோம். அப்போது வியாபாரிகளும் சரி சம்சாரிகளும் சுற்றி இருந்தாங்க. அதாவது எப்படின்னா நம்ம எப்போ வெளியே போவோம் எப்போ உள்ளே வரலாம் அப்படின்னு தான் வியாபாரிகள் காத்துட்ருப்பாங்க, சம்சாரிகளும் சரி. ஆனால் இது வந்து சந்தையில் வந்தால் டாப் மோஸ்ட் ப்ரீடுன்னே சொல்லலாம். ஒரு ஒழுக்கமான ஜாதி இது. வளர்ப்பு வளர்க்க தெரிஞ்சவங்க நல்லா வளர்த்தாலே சூப்பராக இருக்கும். வளர்க்க தெரியாதவங்க வளர்த்தாலும் நல்லா வர குட்டி தான் இது. ஏன்னா இது வந்து ஒரிஜினல் ப்ரீடு, மயிலம்பாடியிலே அடிக்கரிஞ்சிலே ஒரிஜினல் ப்ரீடு. அவர் எனக்கு நல்லா தெரியும், நம்ம கையில் அவர் கையில் அட்வான்ஸ் கொடுத்துட்டா அவர் திருப்பி தரமாட்டார்னு எனக்கு தெரியும். அதே நேரத்தில் அவருக்கும் மன மனசு அவர் எதிர்பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு வித்துடலாம்னு நினச்சாரு. நம்ம பேசி பதினஞ்சுக்காக கடைசியாக முடிச்சிட்டோம். அதாவது இதில் ஒரு ஒரு பதினஞ்சு குட்டி சின்ன குட்டியை கழித்து பெரிய குட்டியாக பார்த்து மட்டும் தான் வாங்கினோம். அந்த வண்டியில் பின்னாடி இருக்கிறதெல்லாம் புருவை பெட்டை எல்லாத்தையும் கழிச்சிட்டோம் நம்ம. இது பாருங்கள், கால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நல்லா வளர்த்தா நம்ம நல்லா ஒரு குட்டிக்கே மூவாயிரம் தாராளமாக பார்க்கலாம். தீபாவளி வரைக்கும் வளர்த்தாலாம் இது வந்து ஒரு கறியே இருபத்தஞ்சி கிலோ வரும். நல்லா வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், புதுசாக வரவங்க கொஞ்சம் கஷ்டம். இது நம்ம ஏன் நம்ம கமிஷன் வாங்கலைன்னா கஜேந்திரன்ட்ட, இது வந்து ஃபஸ்ட்டு தடவை செம்மறி ஆடு வளர்க்காரு, முதல்ல வெள்ளாடு வளர்த்துருந்தாங்க. நம்ம குட்டிக்கு நூறு இரநூறு வாங்கிட்டா அதிலேயே பதினஞ்சு இருபதாயிரம் போயிடும். ஏன்னா இங்கேருந்து விருதாச்சலத்துக்கு வண்டி வாடகை வேறு இருக்குது. இதையும் சண்டை போட்டு நம்ம கம்மி பண்ணி தான் கொடுத்தோம். அப்போ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, சரி லாபம் இல்லாமல் நம்ம என்ன சமூக சேவை பண்ணுறோம், குட்டி கமிஷன் இல்லாமல் அப்படி இல்லை. நம்ம கஜேந்திரன்ட்ட என்ன சொன்னோம்னா, தம்பி குட்டியை கொண்டு போ, இதுக்கு தேவையான liver tonic, calcium tonic, mineral salt, probiotic இது நம்ம மொத்தமாக வாங்கி நான் ஒரு கமிஷன் எடுத்து உனக்கு கொடுப்பேன். அதே மாதிரி கான்ஸ்டன்ட் ஃபீடு கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு டீலிங். அதனால் நம்மளும் கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணால் நம்மளுக்கும் பிஸ்னஸ் நடக்கும். இது வந்து எல்லாமே வந்து கார் குட்டின்னு சொல்லுவாங்க. பால் குடி மறந்து இலை கடிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கிறது தான். இதுவும் ஒரு நல்ல ப்ரீட் தான். எல்லாம் கார் குட்டி பன்னெண்டு பதிமூணு கிலோ இருக்கக்கூடியது தான். இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து டிமாண்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு நல்லா இருந்துச்சுன்னா இது வந்து வளர்ப்புக்கு நல்லா ஏற்ற குட்டி தான். இது நம்ம ஏற்றிட்டோம். வண்டி வாடகை பேசி கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா பேசினோம், இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. ஏன்னா விருதாச்சலங்கும்போது நைட் ஆயிரும். கடைசியாக பத்தொம்போது சொன்னோம், இருபதுக்கு ஏற்றி ஏற்றியாச்சு.
அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு இருபது ரூபா.
அந்த வ இந்த பாதி வண்டிக்கு முக்கால்வாசி வண்டிக்கு இந்த ஒரு குட்டி இருக்குது. இப்போ வளர்ப்பு குட்டி இங்கே பாருங்கள், அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட வண்டி முக்கால் வண்டிக்கு அந்த குட்டியோட நீளங்கள் இருக்குது. அப்போ இந்த ஓங்குதாங்கல் நீட்டு போக்கு அப்படின்னு சொல்றது இந்த மாதிரி குட்டிகள் தான். இது வந்து வளர்க்க தெரிஞ்சவங்க கரெக்டாக கரெக்டாக அந்த அடர் தீவனம் எல்லா முறையும் அதைப்படி கொடுத்து வளர்த்தா ஒரு பெரிய லாபம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை வாங்கி கறி கடைக்கு மாற்றி விட்டாலே பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ அந்த குட்டிகள் இருக்கும். எண்ணூறுரூவா போட்டாலே உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி இரநூறுவா ஆச்சு. நான் வந்து ராஜபாளையத்தில் எங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் கறி வந்து எலும்பு கறி தொள்ளாயிரம் ரூபா, அதோட ரேட்டு வேறு. நான் சராசரியாக எல்லா ஊருக்கும் என்ன இருக்கோ அதான் சொல்கிறேன். எல்லா குட்டியும் செக் பண்ணி கால் கனத்த கால் பரு பருங்காலை பார்த்து தான் ஏற்றி விட்ருக்கோம். காதுலேருந்து எல்லாமே எல்லாம் ஒன்று ஒன்றா செக் பண்ணி. ஏன்னா விருதாச்சலத்துலேருந்து நம்பி நைட்டு நம்ம யாருன்னே தெரியாது, ஜஸ்ட்டு நம்மளுடைய பதிவை பார்த்து வந்து தான் நம்மளை நம்பி வர்றாங்க. ஏன்னா இந்த குட்டி எனக்கு வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா ச சப்ஸ்கிரைபர் போன சப்ஸ்கிரைபர் தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர் போன போன வாரம் ஒரு ஐம்பத்தாறு குட்டி பிடிச்சிருந்தோம்.
இன்னும் ஒரு நூற்றம்பது குட்டி நம்மளுக்கு தேவைப்படுது. ஆனால் இருந்தாலும் இந்த கால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நெல்லூர் ஜுடிப்பியெல்லாம் அடித்து கொண்டு வரும். இந்த மாதிரி வந்து அமையிறது ரொம்ப ரேரு. இன்றைக்கி கிட்டத்தட்ட சந்தையில் ஒரு முப்பது நாற்பது வியாபாரி கொண்டு வந்ததில் டாப் ப்ரீடு இது. அப்புறம் இன்னொரு ரெண்டு ப்ரீடு இருந்துச்சு ஜாதி குட்டிகளில். அது எப்படின்னா இந்த மாதிரி குட்டிகள் வந்தவுடனே சூழ்ந்துருவாங்க. நீங்கள் உள்ளே இறங்கிட்டா முடிக்காமல் வெளியே வரக்கூடாது. அப்படி வெளியே வந்தீங்கன்னா அடுத்த சான்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. இதுக்கு வந்து நம்ம அனுபவம் வேணும். எப்படின்னா மொத்தமாக எத்தனை குட்டி இருக்குது, அதில் எத்தனை குட்டி கழிக்கலாம், எத்தனை குட்டி புருவம் இருக்குது, இது எத்தனை உயிரடைக்கு எவ்வளோ வரும். நீங்கள் ச சராசரியாக வளர்ப்பு குட்டி வந்து ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு அதிகப்படியாக போனால் வாங்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் இப்போ பதினெட்டு கிலோ போட்டிங்கனாலே நானூற்றம்பது ரூபா போட்டாலே எண்ணூ எட்டாயிரரூவா வருது. ஆனால் நம்ம ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு குட்டி வாங்கியிருக்கோம். அப்படி தான் கணக்கு பார்க்கணும். அதிகப்படியாக நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி ஐம்பது அதுக்கு மேலே போனீங்கன்னா விற்கும் போது உங்களுக்கு லாபம் பார்க்க முடியாது. சில பேர் வந்து பதிமூணு கிலோ இருக்கக்கூடிய குட்டியெல்லாம் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு எடுப்பாங்க. ஆறாயிரரூவா ஆறாயிரத்தி ஐநூறுவான்னு எடுப்பாங்க. அப்போ ஐநூறுரூவாய்க்கு மேலே விழுது. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சு தான் வாங்கணும். இதெல்லாம் பாருங்கள், எட்டயபுரம் பொட்டு தான், நல்ல ப்ரீடு இல்லை. இது மயிலம்பாடி, இதெல்லாம் கார்குட்டிகள் தான். இப்போ பக்ரீத்துக்கு வாங்க. பக்ரீத்து முடிஞ்ச உடனே பொதுவாக போன வருஷம்லாம் பக்ரீத் முடிஞ்சோடனே எக்கச்சக்கமான கிடாக்கள் வந்துச்சு. கறிக்கடைங்க தூக்கிட்டு போனாங்க. இன்றைக்கி கறிக்குட்டிக்கு எந்த ஒரு யாரும் வாங்குற யாருமே கொண்டும் வரல, வாங்குறதுக்கும் வரல. காரணம் என்னென்னா கறிக்குட்டி முடிஞ்சிருச்சு. பக்ரீத்துக்கு முன்னாடியே நிறையா குட்டியை அழிச்சிட்டாங்க. எல்லாமே வளர்ப்பு குட்டி தான். பக்ரீத்துக்கு போகாத ஒரு நாலஞ்சு குட்டி மட்டும்தான் எட்டயபுரம் வந்துச்சு. ஆனால் போன வருஷம் நிறைய குட்டிகள் தேங்கி இருந்துச்சு. இந்த வருஷம் எல்லா குட்டிகளும் வித்துருச்சு. இது வந்து எட்டயபுரம் தென் மாவட்டங்களில் உள்ள நிலைமை. பெரும்பாலும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் எல்லா குட்டிகளும் பக்ரீத் கிட்டா கிடாக்கள் விற்று முடிச்சு தான் செஞ்சிச்சு. அதை நாம் சந்தையிலேயே பார்த்தோம். பக்ரீத் கிடாக்களும் சரி கறி குட்டிகளும் சரி இல்லை, எல்லா வளர்ப்பு குட்டி தான். இது பாருங்கள், பெரும்பாலும் வெளிச்சி தான் இருக்குது. வெளிச்சியும் நல்லா வரும். ஆனால் மயிலம்பாடி அரிக்கஞ்சி மாதிரி வராது. ஆனால் வெளிச்சியும் ஒரு நல்ல வெளிச்சியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீங்கள் ரேட் வந்து ஒரு நல்ல ரேட்டாக இருந்தால் வெளிச்சி அதில் இருந்தாலும் அது வளர்ப்புக்கு ஆனது தான். இது எப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு லேடிஸ் வந்தாங்க. அவர் ஒரு வியாபாரிலேருந்து அந்த அந்த பெண் வந்துருந்துச்சு. அவர் ஒரு குட்டிக்கு கமிஷன்னால எல்லா குட்டியும் க்ரீன் அடித்து விட்டு அடித்து விட்டு பச்சை மைய விட்டு எல்லாம் எல்லா குட்டியும் எடுத்து போட்டார். அப்படி எல்லா குட்டியும் எடுத்து வாங்கி போடுறதுனால லாபம் கிடையாது. ஏன்னா தரமாக இருக்கணும் குட்டி. நம்ம தீவனத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு கிலோ ஆறு கிலோ எடை போடணும். அதெல்லாம் கணக்கில் வச்சு தான் போடணும். வியாபாரிகளை நம்பணும். சில வியாபாரிகள் உங்களை நம்பிக்கையாக இருப்பாங்க, சில வியாபாரிகள் காசுக்காக பார்ப்பாங்க. எல்லா தொழிலையும் எல்லா விதமான ஆட்களும் இருப்பாங்க. இன்றைக்கி என்னென்னா நம்ம பிடிக்கணும்னு நினச்ச குட்டியை தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு நடுத்தரமான குட்டி தான். நீங்கள் பாருங்கள், பியூராக இல்லை, எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் கிடக்கு. அணில் மர, வெளிச்சி, நாடு இதெல்லாம் கிடக்கு. இது புருவை. புருவை வந்து ஈத்து முடிஞ்சது ஆறு பல் போட்டதெல்லாம் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி சந்தை வந்து எப்படி இருந்துச்சுன்னா வளர்ப்பு குட்டி தான். அதாவது பக்ரீத்துக்கு எட்டயபுரம் பொட்டு குட்டி வளர்க்கணுங்கிற ஆர்வத்தை விட மயிலம்பாடி மூணு மாதம் கறிக்குட்டிக்கு வளர்க்குற ஆர்வம் தான் அதிகமாக இருந்துச்சு. இது பாருங்கள், இது வந்து அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வளர்க்கக்கூடியதுக்காக வாங்கியிருக்காங்க.
இது இதாவது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் பெரும்பாலான குட்டிகள் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ரொம்ப அதாவது நாடு இருசல், தரமானது இல்லை. விலையும் அதிகமாக சொன்னாங்க. அதாவது எப்படின்னா ஒரு நாலு மாத குட்டியை இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் அந்த மாதிரி சொன்னாங்க. அதையும் மக்கள் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதாவது பக்ரீத்துக்கு வாங்கக்கூடியவங்க வாங்கும்போது பார்த்து அதுக்கு தரமாக பார்த்து அது கட்டுப்படி ஆகுமா அப்படிங்கிற முடிஞ்சளவு குறைச்சி வாங்கி பாருங்கள். ஏன்னா இனி வரக்கூடிய பக்ரீத்து காலம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐநூற்றம்பது அறநூறு அந்த மாதிரி உயிரிட போகாது. அதனால் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் குறைச்சி வாங்க பாருங்கள். நீங்கள் உயிரடைக்கு ஒரு நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது அதை கணிச்சு வாங்க. நீங்கள் ஒரு இருபது கிலோ உயிரடை இருக்குன்னா அதை நீங்கள் வந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வாங்குங்க. ஜோடினா ஒரு பதினாறாயிரம் பதினேழாயிரம் ஒரு நாலு மாத குட்டி. அதுக்கு மேலே வாங்காதீங்க. அவங்க அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா பக்ரீத்துக்கு மிஞ்சின குட்டி இந்த மாதிரி தான் ஒரு நாலஞ்சு குட்டி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த குட்டி இந்த குட்டி பத்தொம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. பக்ரீத்துக்கே இது பன்னெண்டாயிரத்துக்கு யாரும் வாங்கலை. ஏன்னா இது இது அதிக ரேட்டு சொன்னால தான் விற்கலை. இதே இப்போ பத்தொம்பதாயிரத்துக்கு யாரும் வாங்குறதில்ல. இப்போ நம்ம வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி நிலைமையை பார்த்தோம். இது ஓரளவுக்கு கொண்டு வந்ததில் இது கொஞ்சம் நல்ல ப்ரீடு, நல்ல கொஞ்சம் அதாவது வாடல் இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. மற்ற பெரும்பாலும் எல்லா குட்டிகளும் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அதாவது எப்படின்னு சொன்னால் குடல் புழு நீக்கம் பண்ணாமல், சளி மருந்து கொடுக்காம, அதை நீங்கள் வந்து வரக்கூடிய பேட்சில் உங்களுக்கு தெரியும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடலாக தான் இருந்துச்சு. அந்த சைடு ரெண்டு பக்ரீத் குட்டியை தவிர ரொம்ப வாடலாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல இது வந்து நல்ல வாடல் தான். ஆனால் இந்த ஒரு குட்டி பக்ரீத் குட்டி ஓரளவுக்கு தேரும். ஆனால் ரேட்டு தான் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் இதை வச்சு எப்படி பக்ரீத்துக்கு லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு பார்த்து தான் நீங்கள் எந்த முறைப்படி வளர்க்குறீங்க, மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்களா, இல்லை அடர் தீவனம் போட்டு வளர்க்குறீங்களா, இல்லை கொஞ்சோண்டு அரிசி இரிசி போட்டு கடைசி அடர் தீவனத்தை கூட்டு வளர்க்குறீங்களா, பக்ரீத் வளர்க்குற கான்செப்டை நீங்கள் இப்போவே கால்குலேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த குட்டிகளை வாங்கினா தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். பொதுவாக ஆடுகளம் ஆடுகளத்தை நம்பி வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கப்படும். நம்ம வந்து எல்லா ரீதியிலையும் ஏ டு இசட்டு ஆடு வாங்கி அதை நல்ல முறையில் வளர்த்து அதை நல்ல விற்பனை மேலாண்மையும் எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுத்து ஒரு நெட்வொர்க்கை உருவாக்குவோம். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு நெட்வொர்க், யார் யார் குட்டி வளர்க்குறாங்க, யார் யார் கறிக்கு தேவை இருக்குது, யார் யார் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கேட்குறாங்க, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் மாற்றி விடுவோம். நம்ம பண்ணையில் பக்கத்தில் பக்ரீத் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலு பண்ணையை ஃபுல்லாக மொத்தமாக நம்ம விற்று கொடுத்தோம். வெளியில் உள்ளவங்களும் விற்று கொடுக்க முடியலை. அடுத்து வரக்கூடிய காலங்களில் நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். இந்த குட்டிலாம் பாருங்கள், தரம் கம்மியாக தான் இருக்குது, வாடல். மேலும் நம்ம மக்களுக்கு நல்ல தகவல் போய் சேர்றதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். உங்களுடைய ஆதரவு பேர் ஆதரவு எப்பவும் தேவை இருக்குது. ஆடுகளும் எப்பவும் ஆட்டு பண்ணையாளருக்கும் சரி, ஆடு மூலயமா பொருளாதாரம் மூலியமாக வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதுக்கு தேவையான அத்தனை த தகவல்களும் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பதிவிடுவோம். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல், உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த யூடியூப் சேனலும் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இது வந்து பெரிய லெவலில் லட்சக்கணக்கான வியூஸு இந்த பதிவுகள் மக்களை போய் அடையாது. நம்ம உண்மையாக இருக்கோம். உண்மையை நீங்கள் வந்து ஷேர் செய்கிறீங்க, பகு பகிர்ந்தளிக்கிறீங்க. அதுக்கு கொடுத்த விலை தான் இந்த வெற்றி. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.